What bro, wrong bro அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அப்படி டைலாக் பேசி நீ அங்கே உட்காந்துருக்கவங்களை சிரிக்க வைக்கலாமே தவிர மற்றபடி வேற என்ன செய்ய முடியும்னு நான்
What bro, it's very wrong bro.
பேசிட்டு டக்குன்னு நின்றுட்டு சீட்டை பார்க்குறாரு. கரெக்டாக தான் பேசிருக்குமா? ஆ, கரெக்டாக தான். மறுபடியும் பேசுகிறாப்புல, மறுபடியும் பார்க்குறாப்புல, மறுபடியும் பேசுகிறாப்புல. ஏன்டா ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச்சு கூட வந்து இல்லை. சீமான் மாதிரி 3 மணி நேரம் 2 மணி நேரம் பேசலை. நீ என்ன பேச? சரி, பாஜகவை எதிர்க்கிறியா? பகிரங்கமாக பாஜகவை எதிரின்னு சொல்லியே. பாசிசம் பாயாசம், அது பாசிசம்னா பாஜகவும் பாயாசம்னா திமுகவும்.
இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும்.
எங்கிட்ட இளைஞர்கள் இருக்காங்கன்னு எல்லாம் பயப்படுறாங்க.
எளிய மக்கள் இருக்காங்க அப்படின்னாரு அவர் சொன்னாருன்னு நான் சொல்றேன்.
எளிய மக்கள்னா யார்? எளிய மக்கள் ஆதவர்ஜுன் எளிய மக்களா? என்னுடைய தலைவன், என்னுடைய தலைவன், நாளைய முதல்வன், நாளைய முதல்வன். ஏன் இன்னைய முதல்வன் சொல்லிட்டா போய் உட்காந்துக்கோ. ஸ்டாலின் வீட்டுக்கு அனுப்பிச்சு போய் அங்கே உட்காந்துக்கோ. வெற்றி நான் எடுத்த உடனே நான் முதல்வர் ஆயிடுவேன். 26 தேர்தலை பாருங்க, எப்படி அண்ணா வெற்றி பெற்றார், எப்படி எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். அண்ணா எம்ஜிஆர் விஜய் ஒன்றாயிடுவானா? கொஞ்சமாச்சும் உங்க உடம்புல கூச்சம் வரல. டேய் நிப்பாட்டு பேச்சு, செருப்பால் அடிப்பேன். எடுத்த உடனே நீ வந்து முதல்வர் அது இதுன்னு சொல்லி இந்தியா அளவுக்கு கொண்டு போய் பிரதமர் ஆகிடுவ போல இருக்குடா அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிப்பேன். நிறுத்துடா, அதெல்லாம் பேசாதீங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்க.
விஜய் அவர்களுடைய கட்சியின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு வந்து பெருசா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்பீச்லாம் வேற 15 நிமிஷம் கொடுத்துருக்காரு. உங்களோட கருத்து என்ன ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறேன், அது தெரிஞ்சுக்கிறேன் நான்.
எல்லாமே சினிமா துவமாக இருந்தது இல்லை. ஒரு யதார்த்த எத்தனையோ அரசியல் கட்சிகள் இப்படி 2ஆம் ஆண்டு, 3ஆம் ஆண்டு, 5ஆம் ஆண்டு, 10ஆம் ஆண்டுன்னு சொல்லி விழா நடத்தியிருக்காங்க. ஆனால் அந்த விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யதார்த்தம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சினிமா துவமே இருந்தது, முழுக்க முழுக்க அப்படியே சினிமா துவமாக.
ஏன் அப்படி சொல்றீங்க? சினிமா துவமா எல்லாரும் போல தொண்டர்கள் வந்திருந்தாங்க, மாவட்ட செயலாளர்கள் காமிச்சாங்க.
இல்லை, தொண்டர்கள் கூட வந்து அந்த தொண்டர்களை வந்து வடிகட்டி அனுப்புனது, வெளியே வந்து கெடுபிடி, செய்தியாளர்கள் பார்க்க விடாமல் போனது எல்லாமே பாருங்கள். அது ஒரு
இவங்க தவெக தொடர்ச்சியாவே இந்த பத்திரிகையாளர்களை உள்ள இது பண்ணாம தான் இருக்காங்க. ரொம்ப நாளாவே அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே அப்படிதான் பண்றாங்க.
இப்போ ஏன் பத்திரிக்கை செய்தி கொடுக்குறீங்க நீங்கள்? நாங்கள் இதேமாரி நடத்துகிறோம், உப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நாங்கள் இந்தந்த பொருட்களை செஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏன் பத்திரிக்கை கொடுக்குறீங்க?
ம் ம்
நீங்கள் சாப்பாடு போடுறோம், இன்று மதியம் காலை டிஃபன், மதியம் சாப்பாடு, முடிஞ்ச இரவு கூட நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட வேண்டியது தானே. நாங்கள் சாப்பாட்டில் வந்து பொங்கல், வடை, அப்புறம் அந்த பொங்கலுக்கு வந்து முந்திரி பருப்பு, மிளகு, சீரகம், பாசிப்பருப்பு, இந்த லிஸ்டெல்லாம் நீங்கள் தானே பத்திரிக்கை கொடுக்குறீங்க.
ம்
அப்போ பத்திரிக்கைன்னா நீங்கள் புறக்கணிச்சிடுங்க, மீடியா வேண்டாம்னு சொல்லிடுங்க, நீங்கள் ரகசியமாக நடத்திங்க. அப்படி நீங்கள் வந்து பொதுவெளிக்கு வந்துட்டீங்கன்னும் போது எல்லாமே பொதுவாக தான் இருக்கும். அப்போ வந்து ஊடகங்களை வந்து நீங்கள் கூப்பிட்டுட்டு அவங்கள அவமரியாதை செய்யறது, நெஞ்சில் குத்துறா ஒருத்தன், அந்த பவுன்சர் பார்த்தீங்களா? அந்த பையன், அந்த ஒரு ஆள் வந்து அப்படியே நெஞ்சு பிடிச்சிருக்கு. என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதாவது ஊடகவியலாளர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பவுன்சரை பிடிச்சி மூஞ்சில் 2 பிளேடு போட்டுருந்தா ஓடி போயிட்டு இருப்பான். நல்லா சீன் பண்ணாங்க தான் பவுன்சர்கள்லாம்.
ஓகே.
இது எவ்வளோ பெரிய அநியாயம் இது! ஒரு செய்தியாளரை வந்து நெஞ்சையை பிடிச்சி ஒரு குத்து குத்தி அந்த ஆள் அப்படியே துடி துடின்னு துடிச்சிட்டு அதே திரும்பி குமுதம் பத்திரிகை வந்து மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. ஒன்றும் இல்லை, ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து திருவொற்றியூரில் இப்படி தான் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் பிடிச்சி தள்ளிட்டானுங்க, ஒரு முஸ்லீம் பையன். அவ்வளோதான். ஒட்டுமொத்த பத்திரிகைகளும் ஒன்று சேர்ந்து அதை கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்ன, அவனை கூப்பிட்டு வந்து மன்னிப்பு மன்றாடி மன்னிப்பு கேட்க வச்சது என்ன, எல்லாமே நடத்தினாங்க. அப்போ வந்து தந்தி டிவியுடைய நிருபர் கீழே விழுந்துட்டான். அந்த கேமரா ஏன்டா இதை எடுக்கிறேன்னு சொல்லி தள்ளியிருக்கான். அவன் இது பண்ணதுக்கு பெரிய இஷ்யூ பண்ணாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்த கூத்தாடி விஜய் விஷயத்தில் மட்டும் ஏன் பத்திரிகைகள்லாம் வந்து அமைதியாக பம்புறாங்க? அங்கேயே குத்தும்போது நீங்கள் 50 பேர் 100 பேர் இருக்கீங்களே, கேமரா தூக்கி ஓரம் வச்சுட்டு வச்சு வாங்க வாங்குன்னு வாங்கியிருந்தா பவுன்சரெல்லாம் துண்டக்கான துணிக்கான ஓட்டி இருப்பான் இல்லையா?
ஒருவேளை இன்னும் போக போக ரியாக்ட் பண்ணுவாங்களோ என்னவோ, இப்ப ரியாக்ட் பண்ணாம.
இப்போ ரியாக்ட் பண்ண அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணுமா? அதாவது தன் கூட பணியாற்றக்கூடிய சக ஊழியர் ஒருத்தர் பாதிக்கப்படுறாருன்னு போது இப்போ வராத கோவம் அப்புறமா வந்து பொத்திக்கிட்டு வந்து என்ன பண்ணுறது?
நிச்சயமா. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க சினிமாத்தனம்னு ஏன் அதை சொல்றீங்க?
அதுதான் சொல்கிறாங்க. சினிமா அதாவது சினிமா ஷூட்டிங் எடுக்கிறதாவும் இப்படி தான் பண்ணுவாங்க. கெடுபிடி அந்த மக்களை வந்து வெளியே போ வெளியே போன்னு சொல்கிறது, அந்த பவுன்சர்களை வச்சு வெளியே பிடிச்சி தள்ளுறது எல்லாமே பாருங்கள் சினிமா.
ம்.
சரி, அது உள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள் முழுக்க முழுக்க சினிமா துவம் தான். அந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலேருந்து கடைசி வரையிலும் விஜய் முடிக்கிற வரையிலும் பார்த்தீங்கன்னா அதில் எதில் சினிமா துவம் இல்லை சொல்லுங்கள். அந்த ஹோஸ்ட்டு நான்
வித்தியாசமா செய்யலாம்ல, ஒரு மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டா செய்யறாங்க அப்படி எடுத்துக்கலாம். அது ஏன் நீங்க சினிமாத்தனமா?
ஹோஸ்ட் இந்த சினிமா படத்தினுடைய 100வது நாள் 200வது நாள் வெற்றி விழா நடத்துகிறாங்கல்ல, ஹோஸ்ட்டு வந்து சொல்லுவார், இவரை இப்படி அப்படி வானளவுக்கு புகழ்த்துறது அப்படி, அது எல்லாமே இதில் நடந்தது. அடுத்தது இவர் வந்து இந்த சகாசம் செய்ய இந்த சாகாசம் பண்ண போகிறாரு பாருங்க, அந்த சாகாசம் பண்ண போகிறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ஹோஸ்ட்டு கூட, அதாவது அந்த தலைமை தாங்கி அடுத்தது இவர் பேசுவார் அப்படின்றதே இல்லை, சாதாரணமான வார்த்தை இல்லை.
இல்ல
அது வந்து பாருங்க, நீங்க வராரு பாருங்க, வராரு பாருங்க, வந்துட்டார் பாருங்க. இது விஜய்க்கு மட்டும் இல்லாமல் அது 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்களுக்கும் அதே மாதிரி ஹோஸ்ட் பண்ணதெல்லாம் பாருங்க, எல்லாமே சினிமா துவம் தான்.
ம்.
ஒரு 100வது நாள் நிகழ்ச்சி நடக்கும்போது நடத்துவாங்கல்ல.
அது ஒரு டெடிகேட்டடா ஹோஸ்ட் பேசியிருக்காங்க, அதை நீங்க வந்து சினிமா தரம்னு எப்படி சொல்றீங்க? இப்ப நார்மலாவே இவங்களே வருக இவங்களே வருகன்னு எல்லா கட்சியில இருந்தும் சொல்லுவாங்க.
அரசியலே இல்லையே. நான் என்ன சொல்றேன், அரசியலே இல்லையே. ஆதவ அர்ஜுனா பேசும்போது கொஞ்சம் அரசியல் பேசுறாப்புல, அந்த அரசியல்லையும் கூட வந்து என்ன சொல்றாப்புல, எல்லாரும் உழப்புறானுங்க. அவனுங்களே ஒரு சரியான மெயின் செட்டப்ல இல்லை. தவெக வந்து ஒரு மெயின் செட்டப்ல இல்லை.
ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறார், 2011 நினச்சி பாருங்க. 2011 திமுக ஆளுங்கட்சியாக இருந்தது. அந்த ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட்டணி கணக்கு அதாவது கூட்டணி வச்சு கனவு கண்டாங்க, அமோக வெற்றி பெறலான்னு. கூட்டணியில் யார்? திமுக, காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், இப்படி கூட்டணியில் இருக்கிற கட்சி கூட வந்து பலமான கட்சிகள். அதனால் அமோக வெற்றி பெறணும்னு கருத்து கணிப்பு உட்பட ஒரு பில்டப் பண்ணீங்க. ஆனால் 2011 என்ன ஆச்சு? எதிர்கட்சி தகுதி கூட நீங்கள் இழந்தீங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாப்புல. சரிதான், கரெக்ட் தான், புரியுதுங்களா?
ம்.
அப்போ எதிர்கட்சி அந்தஸ்து கூட இழக்கிறாங்க. எதிர்கட்சியாக யார் உட்காராங்கன்னா தேமுதிக தான் உட்காருது.
தேமுதிகவும்
40 சீட்டுக்கு மேலே வாங்கிட்டு தேமுதிக உட்காருது. அப்போ அதிமுக, தேமுதிக, அப்போ தேமுதிக வந்து கூட்டணி சேருது. யாருக்கு தான்? அதிமுக கூட சேருது.
அதிமுக.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய ஒரு அமைப்பு சேர்ந்து தான் அந்த மனிதநேய மக்கள் கட்சி சேர்ந்து தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 2011 வந்து அமோக வெற்றி பெறுது அதிமுக கூட்டணி. அதை மேற்கோள் காட்டி பேசுகிறேன். அப்போ அதை மேற்கோள் காட்டி பேசும்போது எப்படி வருதுன்னா, வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி நீங்கள் கூட்டணி பலம் கூட்டணி பலம்னு இருங்க, நாங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து அதிமுக கூட சேர்ந்துட்டு எப்படி நீங்களை வந்து 2011 வந்து எதிர்கட்சியாக கூட இல்லாமல் ஆக்கணுமோ அதே மாதிரி ஆக்குவோம்னு சொல்லி சொல்ல வராரா?
ம். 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 கரெக்டு தானே. அப்புறம் ரெண்டாவது வருஷம் வந்துருச்சு, தொண்டர்களுக்கெல்லாம் அப்போ உற்சாகம் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஏதாவது சொன்னாதானே அது வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா ரசிகர்கள் மாதிரியே இருந்துட்டு போயிடுவாங்கல்ல.
இதேமாரி மேடையில் எதனா பல்ட்டி போட்டு காமிக்கணுன்றீங்களா?
ஆமா, ஏதாவது பேசணும்ல.
குட்டி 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 அதாவது குட்டிக்காரனை எதனா போட்டு காட்டணுன்றீங்களா?
ரெண்டாவது வருஷம் நாங்க பண்றோம் கூட்டணி வந்து.
நான் என்ன சொல்றேன், யதார்த்தம் இருக்கணும், அரசியல் இருக்கணும், யதார்த்தம் இருக்கணும் பேச்சில் எல்லாமே. அதே ஆதவ் அர்ஜுனா கடைசியாக என்ன பேசுகிறான், நாங்கள் வந்து ஏதோ 40 சீட்டு 50 சீட்டுக்காக வந்து உங்ககிட்ட வந்து பேரம் பேசி ஜெயிக்கணுன்றதுக்கு வரல, நாங்கள் ஆளை கூடுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அதே ஆதவ் அர்ஜுனா பேசுகிறான். இப்போ எது ஃபஸ்ட்டு பேசுனது சரியா, ரெண்டாவது பேசுனது சரியா? இவனுங்களே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க பாருங்களேன்.
இப்ப விஜய் பேசுனதுதான் நல்லாதான் பேசியிருந்தாருல்ல, இந்த மும்மொழி கொள்கைக்கெல்லாம் பேசியிருந்தாரு.
இல்லை, முதல்ல என்ன பேசுன விஜய்? மும்மொழி கொள்கையில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறாங்க, எல்கேஜி பசங்க மாரி விளையாடுறாங்க.
விளையாடுறாங்க. எல்கேஜி பசங்க மாதிரி ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு.
அது உண்மைதான். அது அது வந்து என்னுடைய நானும் வந்து தொடர்ந்து அதுதான் சொல்லிட்டு வரேன். இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துல வந்து திமுகவும் பாஜகவும் இணைந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. இவங்க ரெண்டு பேரும் நான் அடிப்பேன், நீ இப்படி, நீ அடிப்பேன், நான் பிடிக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தமிழக மக்களை இல்லை ஒட்டுமொத்த இந்திய மக்களை முட்டாளாக்குவோம்னு சொல்லிட்டு தான் பாஜகவும் திமுகவும் தொடர்ந்து பண்ணிட்டு வருதுன்னு நம்ம பேசிட்டு வர்றது தான். அதுதான் அவர் பேசுகிறார். அது மட்டும் தான் சரியா இருக்கே தவிர
ஓ, ஏதாவது ஒரு பாயிண்ட்ல வந்து இப்போ ரஹீம் சாரோட வேவ் லென்த்துக்கு வந்து விஜய் எல்லாம் வந்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, அது ஏதோ போகிற போக்கில் வந்து திமுக அட்டாக் பண்ணணும், இங்கே தமிழக அரசு திமுக அட்டாக் பண்ணணும், பாஜக அட்டாக் பண்ணணும், இதை அட்டாக் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். புரியுதுங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிட்டு டக்குன்னு நின்றுட்டு சீட்டை பார்க்குறாரு. கரெக்டாக தான் பேசியிருக்குமா? ஆ, கரெக்டாக தான் பேசி மறுபடியும் பேசுகிறாப்புல, மறுபடியும் பார்க்குறாப்புல, மறுபடியும் பேசுகிறாப்புல. ஏன்டா ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச்சு கூட வந்து இல்லை. சீமான் மாதிரி 3 மணி நேரம் 2 மணி நேரம் பேசலை, அரை மணி நேரம் பேசுகிற, அதை கூட 50 தடவை நீ கீழே பார்க்குற, நீ எழுதி வச்சுட்டு வந்து பார்க்குற. அப்போ நீ
சீமான் பார்க்காம பேசிதான் பல இடங்கள்ல பிரச்சனை ஆகுது. அதுக்கு இவர் பார்த்தாவது வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் பேசிட்டு போயிருப்பார்ல.
என்ன பிரச்சனை வருது? என்ன என்ன சீமானா என்ன என்ன மேடை பேச்சுல எது அவர் பேசாம
அது ஏதாவது ஒரு மேடையில ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவாங்க, திரும்ப அதை எடுத்துட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் அது ஒரு பிரச்சனையா மாறும், அதை வச்சு ஒரு மாசம் போகும்.
என்ன அதுதானம்மா யதார்த்தம் இருக்கணும். அப்ப எழுதி வச்சு அதை மனம் சரி நீ எழுதி சரி நீ எழுதி நான் என்ன சொல்றேன், எழுதி வச்சு இல்லை நாதாரி நைட்லேருந்து உட்காந்து கண்ணாடியை பார்த்து அதை மனப்பாடம் பண்ணிட்டு வர வேண்டியது தானே.
அதுக்கு அந்த சிக்கல் எல்லாம் வராம என்ன சொல்ல விரும்புறோமோ யார் மனசையும் புண்படுத்தாம பார்த்து வாசிச்சதுல இப்ப என்ன ஆயிடுச்சு? கரெக்டு தான் சார். அது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது இல்ல, அதை கொஞ்சம் பாஸ் விட்டு அப்படிதான் நாங்க பேசுவாங்க.
அல்ல அப்படிதான் பேசுங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து ஒரு மீட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஒரு கண்ணை மூடிட்டு யோசிச்சாவே ஆரம்பம் எது பண்ணணும், முடிவு எது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ணிடலாம். புரியுதுங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னால் பின் குறிப்புன்னு சொல்லிட்டு பசங்கிட்ட சொல்லலாம். நான் பேசுனதில் கூட இருக்கிறவங்க சொல்லலாம், பேசுறதுல ஏதாவது மிஸ் பண்ணுறேன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உனக்கு தான் எடுபடிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட சொன்னாவே அவங்க ஒரு ஸ்லிப் எடுத்து கொடுக்க போகிறாங்க வேற ஏதோ. அப்போ நீ அந்த கண்டினியூ பண்ணலாம் மேபி. புரியுதுங்களா?
இவ்வளவு வருஷமா அரசியல்ல இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்களே கூட பேப்பர் வச்சு தான் சார் பாக்குறாங்க. இப்போ சிஎம் எல்லாம் கூட பேப்பர் வச்சு தான் படிக்கிறாரு.
இல்லை சிஎம் எல்லாம் வந்து இப்போ பிஎம் சிஎம் வந்து பேப்பர் வச்சு பார்க்குறாங்க, அது வந்து பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பொறுப்பில் இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை தவறாக விட்டாங்கன்னு சொன்னால் சிஎம் சொன்னார் ஏன் செய்யலைன்னு வந்துச்சுன்னா, ஒரு திட்டமாக இருக்கட்டும், ஒரு நிவாரண பணிகளாக இருக்கட்டும், ஒரு அறிவிப்பாக இருக்கட்டும், அப்போ எதுவும் அவங்க வாய் தவறி வந்துடக்கூடாதுன்றதுக்காக சிஎம்ஓ பிஎம்ஓ அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்து அதிகாரிகள் எழுதி கொடுப்பாங்க, அதை வந்து பார்த்து படிப்பாங்க.
ஓகே,
அது கரெக்டு. நீங்கள் ஒரு ஆரம்பமே முதல் ஆண்டு முடிஞ்சது, ரெண்டாவது ஆண்டு தானே இந்த தடுமாட்டம் தடுமாறுறீங்களா, அப்படியே தேடுறீங்களா மேடையில். அதுவும் கத்துறான் கீழே உள்ளவங்களாம், இருடா நாசமாக போகணும், நைட் அடித்த சரக்கே ஒன்றும் இறங்கலை, நீ பாட்டுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி தடவி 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 மறுபடியும் ஒரு பேச்சு, மறுபடியும் வந்து பேசு, சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடுறது. அப்போ அது வேண்டாம்னு சொன்னால் எதுக்கு சொல்ல வந்து அது வேண்டாம்னு விடுற.
அது வந்து அப்பதான் வந்து அந்த தொண்டர்கள் வந்து அவங்களா ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டு ஒரு பூஸ்ட் ஆவாங்கன்ற மாதிரி தான் சார். இப்ப நான் சொல்ல ஒரு வார்த்தை தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, ஆனா நான் சொல்லாம விட்டேன் அப்படின்னா
சத்தியமாக சொல்லுவேன், நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுவீங்க, நீங்கள் வந்து ஏதோ வகையில் முட்டு கொடுக்கணுன்றதுக்காக முட்டு கொடுக்கீங்க இப்போ, புரியுதுங்களா?
முட்டு கொடுக்கணும்னு கிடையாது சார். அந்த ஸ்பீச்ல அந்த அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது ஒரு கிரேஸை கிரியேட் பண்ணும். நான் பார்க்கும்போது கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சீமான் அவர்களுடைய ஒரு பாணியை தான் அவர் எடுக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னா பேசிட்டு பாக்குறாரு, கை தட்டுறாங்களா என்னன்னு ஒரு செகண்ட் பாக்குறாரு, கை தட்டலை அப்படின்னு சிரிக்கிறாரு, சிரிச்சோடனே கை தட்டுறாங்க. இப்ப இதுக்கு அதுதான் சொல்றேன்.
சீமான் வந்து இல்லை இப்போ வீரச்செல்வி, நானே சொல்கிறேன், வீரச்செல்வி என்னன்னா சீமான் கை தட்டுறதுக்காக பேசுகிறாரா?
இப்ப வந்து அந்த மாதிரி வந்து சீமான் வந்து நிறுத்தி நிறுத்தி தான் பேசுவாரு. அப்படி கிடையாது சார். சீமான் அவர்கள் பேசும் பொழுது ஒரு செகண்ட் பார்ப்பாங்க, கை தட்டுறாங்களான்னு கவனிப்பாங்க. தட்டல அப்படின்னா அதுக்கு தட்டுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்து வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. இது ஜென்ரலா அவர் பண்ணுவாரு மேடைகள்ல. அதே மாதிரி அதை பண்ணி இவரும் பண்றாரோ என்னன்னு எனக்கு தெரியுது.
எனக்கு அப்படி தெரியல. சீமான் வந்து யதார்த்தமாக ஆரம்பிச்சாருன்னா முடிச்சுட்டு போவார். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஒரு ஸ்பீச் முடிச்சுட்டு போவார். ஆனால் இவன் வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் பேசினாப்புல. அவ்வளோ முக்கு முடங்கல், அது எழுதி எழுதி வச்சு படிக்கிறது கூட உனக்கு என்ன அவ்வளோன்ற. நீ என்ன பேச? சரி, பாஜகவை எதிர்க்கிறியா? பகிரங்கமாக பாஜகவை எதிரின்னு சொல்லியே. பாசிசம் பாயாசம், அது பாசிசம்னா பாஜகவும், பாயாசம்னா திமுகவும்.
அதான் ஆளுங்கட்சின்னு சொன்னாரு திமுக.
நான் என்ன சொல்கிறேன், கமலஹாசன் மாரி நீ புரியாத மொழியில் நீ பேசுனேன்னா கமலஹாசன் மாரி தான் காணாமல் போயிடுவ நீயும். கமலஹாசன் இப்படி ஒரு பிம்பத்தோடு வந்த ஆள் தான். எப்படின்னு சொன்னால், வந்தோமா, இந்த தேர்தலில் நிற்கிறோமா, மாபெரும் வெற்றி பெறோமா, சட்டமன்றத்துக்கு போய் முதல்வர் ஆயிடணும் அப்படின்ற அந்த கனவோடு வந்து இன்னைக்கு கடைசியாக திமுக கிட்ட போய் அந்த ஒரு எம்பி மேல்சபை எம்பி கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது என்னங்க ஆச்சுன்னு சொல்லி தூது குட்டிகிட்டே இருக்கார். இன்ன வரையிலும் அவனுக்கு சரின்னு சொல்லலை.
இல்ல அவரே சொல்றாரு தொண்டர்கள் வேறு ரசிகர்கள் வேறு அப்படிங்கறத நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இப்பதான் சமீபத்தை சொல்றாரு.
இதை தானே அன்னைக்கு நாங்கள் சொன்னோம் கமலஹாசனுக்கு. அப்போ நாங்கள்லாம் எப்படி கசப்பாக தெரிஞ்சுது? எல்லா ரிட்டையர்ட் ஆஃபீஸர் எல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டார் பொறுப்புகளை.
ம்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த ரிட்டையர்ட் ஆஃபீஸர் அவனே ஏற்கனவே வந்து அதிகாரத்தில் இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவனை அடிக்காத கொள்ளை இல்லை. மக்களுக்கு எந்த அளவுக்கெல்லாம் வந்து இடைஞ்சலாக இருக்குமோ அவ்வளோ இடைஞ்சல் பண்ணி அது போன்ற நபர்களை நீ தூக்கிட்டு வந்து கட்சியில் சேர்த்தனா கட்சி உருப்படுமா சொல்லுங்க? அதே பின்பற்றி தான் இப்போ விஜய் சொல்லும்போது சொல்கிறார், எங்கிட்ட இளைஞர்கள் இருக்காங்கன்னு எல்லாம் பயப்படுறாங்க.
எளிய மக்கள் இருக்காங்க அப்படின்னாரு.
எளிய மக்கள்னா யார் எளிய மக்கள்?
அவர் சொன்னாருன்னு நான் சொல்றேன்.
ஆதவ் அர்ஜுனா எளிய மக்களா சொல்லுங்க?
அது அவர் தான் சொல்லணும். எனக்கு அவர் தான் சொல்றாரு எங்க கட்சியில எளிய மக்கள் இருக்காங்கன்னு எல்லாரும் வந்து இது பண்றாங்க அப்படின்னு.
அதால ஆதவ் அர்ஜுனா எளிய மக்களா, அல்லது புஸ்ஸி ஆனந்த் எளிய மக்களா, அல்லது இன்னொருத்தன் ஏதோ ஆண்டோனி ஏதோ இருக்க ஜான் ஆரோக்கியசாமி எளிய மக்களா?
ஜான் ஆரோக்கியசாமி
யார் உன் கூட இருக்க எளிய மக்கள் இருக்காங்க?
இப்போ நியமிச்சிருக்க மாவட்ட செயலாளர்களை சொல்றாரோ என்னவோ.
அது அந்த மாவட்ட செயலர் கூட நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். நீ எளிய மக்களை நியமிச்சிருக்கியா? ஏற்கனவே வந்து பல புகார்கள் வந்துருச்சு. பல லட்ச ரூபாய் வாங்கிட்டு தான் மாவட்ட செயலராக நியமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. பல லட்ச ரூபாய் கொடுத்து மாவட்ட செயலர் ஆகிறாங்கன்னா எவனும் எளிய மக்களாக இருக்க முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போது இது எல்லாமே மற்றவங்க எப்படின்னா பேசி பேசி மக்களை ஏமாத்துற மாதிரி நீயும் பேசி ஏமாத்தணும்னு தான் வந்திருக்க, அப்படி தான் பார்க்கணும்.
இல்ல பேசும்போது கூட அந்த it's very wrong bro அப்படின்றதுல முன்னாடியெல்லாம் வந்து சீமான நேரடியா அந்த அந்த ஃபர்ஸ்ட் மேடையில சீமான நேரடியா தாக்கி பேசியிருந்தாங்க. இந்த முறை அந்த தாக்கமெல்லாம் இல்லாம it's very wrong bro அப்படின்னு சீமான் மாதிரியே பேசியிருந்தாரு. அதான் நான் முன்னாடியே நான் உங்ககிட்ட கேட்டேன்.
சீமானுடைய பேச்சுக்களை காப்பி அடிக்கிறது அதை எல்லாருமே செய்வாங்க. ஏன்னு சொன்னால் சீமானுடைய பேச்சு தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆயிடுச்சு எல்லா விஷயமும், புரியுதுங்களா? அதனால் அதை பின்தொடர்றதோ அதை காப்பி அடிக்கிறதோ அது ஒரு ஏன் பண்ணாங்க எதுக்கு பண்ணாங்க நம்ம கேள்வி எழுப்ப முடியாது.
ம்.
அதை what bro wrong bro அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அப்படி டைலாக் பேசி நீ அங்கே உட்காந்துருக்கவங்களை சிரிக்க வைக்கலாமே தவிர மற்றபடி வேறு என்ன செய்ய முடியும்னு நான் நீ ஏன் சொல்கிற பூத் கமிட்டிக்கெல்லாம் நான் ஆளை போடு, பூத் கமிட்டி சாதாரணமானதா சொல்லு?
அவர் அதுதான் சொல்றாரு, கட்சியினுடைய கட்டமைப்பு தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் இப்போ ஆட்கள் எல்லாம் நம்ம பண்ண போறோம், கூடிய சீக்கிரம் நம்ம அதெல்லாமே செஞ்சிருவோம், அது 2026ல நமக்கு பெரிய வலு சேர்க்கும் அப்படின்றாரு.
இப்போவே நீ பூத் கமிட்டியெல்லாம் போடாமல் இப்போவே உன்னுடைய பில்டப்பை தாங்க முடியலன்னா தமிழ்நாடு இன்னும் நீ பூத் கமிட்டியெல்லாம் போட்டு நீ தேர்தல் நின்று ஜெயிச்சே போயிட்டேன்னா உன்னெல்லாம் யாருக்கு கட்டுப்பாடுக்கு கொண்டு வர முடியும்?
அப்போ ஜெயிப்பாருன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, நீ என்ன கற்பனைடா, கற்பனை கொஞ்சம் நேரம்.
இல்ல நீ
ஏன்னா அந்த கட்சியில் நிறைய பேர் வந்து அப்படித்தான் நினைக்கிறானுங்க. 234 தொகுதியும் ஜெயிப்பேன்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்கான் அவன்.
அந்த கட்சியில இருக்கவங்களாம் இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சொன்னான், கொள்கையெல்லாம் யாருக்குமே புரிய போறது கிடையாது, மக்களுக்கு நல்லது செஞ்சா போதாதா, அதனால நாங்க எங்க தலைவருக்கு ஓட்டு போடுவோம். இது உண்மையிலே தாவேக்கால ஒரு ஆள் சொன்னாங்க.
இல்லை, அது உண்மைதான். கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு அது மக்கள் மத்தியில் போய் மக்களுக்கு அந்த கொள்கை என்னன்னு புரிஞ்சிக்கிறத விட மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும். அதை செய்யறதுக்கு இதுவரையும் அந்த அரசியல் கட்சிகளும் சரியில்லையே.
ம்.
நீ வந்து சும்மா ஒரு 2000 பேர் கூட்டி வச்சுக்கிட்டு நான் அதில் வந்து உன்னை புகழ்ந்து தள்ளுறானுங்க எல்லாருமே. என்னுடைய தலைவன், என்னுடைய தலைவன், நாளைய முதல்வன், நாளைய முதல்வன், ஏன் இன்னைய முதல்வன் சொல்லிட்டா போய் உட்காந்துக்கோ. ஸ்டாலின் வீட்டுக்கு அனுப்பிச்சு போய் அங்கே உட்காந்துக்கோ,
மக்கள் முதல்வர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
அந்த மாதிரி போய் உட்காந்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் இருக்கிற இந்த எம்எல்ஏக்களை வந்து உங்கள்கிட்ட தான் காசு இருக்குது, பக்கத்தில் மார்ட்டின் மருமகனே உட்காந்துருக்கான், தட்டு ஒரு 2000 கோடி ரெடி பண்ணு, ஆளுக்கு கொடுத்தா போயிடுவானுங்க. எம்எல்ஏ எல்லாம் வந்து நான் வந்து கொள்கை ரீதியாக இருக்கேன், அதெல்லாம் மண்ணாங்கட்டி இல்லை, காசு கொடுத்தா போயிடுவாங்க. காசு கொடுத்து வாங்கிட்டு ஒரு 100 எம்எல்ஏ ரெடி பண்ணிட்டு இன்றைக்கே போய் முதல்வராக உட்காந்துக்கோ. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சரி அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ம்.
நம்ம ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், முதல்வர் ரேஞ்சுக்கெல்லாம் போகாதீங்க. நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன். நான் தொடர்ந்து நான் வெற்றி தோல்வி என்பது எனக்கு சகஜம். வெற்றி நான் எடுத்த உடனே நான் முதல்வர் ஆயிடுவேன். 26 தேர்தலை பாருங்க, எப்படி அண்ணா வெற்றி பெற்றார், எப்படி எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். அண்ணா எம்ஜிஆர் விஜய் ஒன்றாயிடுவானா? நான் கேட்குறேன்.
இல்ல அவர் அவங்களதான் முன்னுதாரணமா சொல்றாரு. அவங்க பின்னாடி எல்லாம் இளைஞர்கள் இருந்தாங்க, என் பின்னாடி இப்ப இளைஞர்கள் இருக்காங்கன்றாங்க.
அது என்ன, அதுதான்டா நான் அதான் சொல்றேன். நான் அண்ணா வெற்றி பெற்றார், அன்றைய அரசியலில் அவர் களமாடிய களம் எவ்வளவு பெரிய களம் அது. எம்ஜிஆர் வெற்றி பெற்றார், அவர் களமாடியது எத்தனை ஆண்டுகள் அரசியல் இறங்கி. நீ என்ன கோடம்பாக்கத்தை ரிட்டையர்ட் ஆன உடனே வந்து என்ன பண்ண, கோட்டையில போய் உட்காந்துக்கணும். எப்படி உனக்கே மனசு வருது? அதேமாரி 26ல் நான் வெற்றி பெறுவேன்னு. 26இல் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம்.
ம்.
இந்த தேர்தலில் மக்கள் எங்களுக்கு வெற்றி கொடுக்கட்டும், தோல்வியை கொடுக்கட்டும். ஆனால் தொடர்ந்து நாங்கள் மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பிரச்சனைகளை எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ணுவோம். இப்படி பேசுகான்ற நான் அது பேச நாம கை தட்டலாம். எடுத்த உடனே முதல்வர் ரேஞ்சுக்கு தான்டா வரீங்க நீங்க.
இல்ல அவர் அதுவும் பேசினாரு, நம்ம முதன்மையான கட்சியா மாறுவோம், மக்களுக்கு வந்து இந்த இவங்கள மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
என்ன பேசணும்? அப்ப முதன்மையான கட்சியானா 26ல நாங்க முதன்மையான கட்சி மாறி நாங்க ஆட்சியை பிடிப்போன்ற நீ எப்படி உன்னால பிடிக்க முடியும்? உன்னுடைய ஃபிகர் என்னன்றதே தெரியல, உனக்கு ஓட்டு வங்கின்றது என்னன்றது தெரியல. தமிழ்நாடு வந்து சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. வேற மாநிலம் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் சொன்னா தமிழ்நாடு இங்க பாமகவுக்கு ஓட் பேங்க் ஒன்று இருக்கு, அந்த ஓட் பேங்கை உடைக்க முடியுமா? முடியவே முடியாது. எவன் வந்தாலும் முடியாது. அதேமாதிரி விசிகாவுக்கு ஓட் பேங்க் இருக்குது, அது எவன் வந்தாலும் முடியாது. அதேமாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஓட் பேங்க், அதேமாதிரி திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பிஜேபிக்கு இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அத்தனை பேருக்கும் ஓட் பேங்க் இருக்குது. அது சாதி ரீதியாக இருக்கட்டும், அது ஒரு கொள்கை ரீதியாக இருக்கட்டும், அதெல்லாம் மீறி இப்போ இருக்கக்கூடிய நியூ ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ட்டை வச்சு இவனுக்கு ஓட்டு போட்டு முதல்வர் ஆகிடுவாங்க.
இப்ப இதெல்லாம் உடைச்சிட்டு வரலாம்னு நம்பிக்கையில தான் இப்ப சீமான் அவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த மாதிரி தானே விஜய் வந்திருக்காரு.
அதான் சொல்கிறேன், இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு வந்து இவனுக்கு போகுமா? விஜய்க்கு போகாது, எப்பவுமே போக மாட்டாங்க.
இல்ல, இப்ப சீமான் உள்ள வரும் பொழுது அவரும் 0% தான் உள்ள வந்திருப்பாரு. இப்ப நீங்க சொன்ன கட்சிகளுடைய ஓட்டெல்லாம் உடைச்சுதானே இப்ப அவர் இன்னைக்கு 8% வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு இல்லையா?
அதே மாதிரி இப்ப விஜயும் இப்ப 0ல போயிட்டு நாளை பின்ன அதெல்லாம் உடைச்சு எடுத்து வர மாட்டாருன்னு நிச்சயம்.
அவருடைய கேளுங்க, சீமானுடைய உழைப்பு சாதாரணமானதுதான். கடந்த 15 ஆண்டுகளாக வந்து எவ்வளோ பிரச்சனையை எதிர்கொண்டு களத்தில் நிற்கிறார் இல்லையா? எவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொண்டு களத்தில் நிற்கிறார், ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கார். அப்போது நீ வந்த உடனே நாங்கள் வந்து பூத் கமிட்டியை ரெடி பண்ணிவிடுவோம், நாங்கள் வந்து தமிழ்நாட்டின் முதன்மையான கட்சியை ஆக்கிடுவோம், நாங்கள் ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னால், சரி ஆட்சி பிடிக்கலன்னா கமலஹாசன் மாரி வீட்டுக்கு ஓடிடுவியா? அதுதான் கேள்வி. நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பா, நாங்கள் மக்களுக்கு பணி செய்ய வந்திருக்கோம், தேர்தல் நிற்கிறோம், மக்கள் எங்களுக்கு தேர்ந்தெடுத்தாங்கன்னா நாங்கள் முதல்வர் இல்லை, எதை வேணாலும் ஆகும்பா அப்படின்னு மக்களை நீங்கள் முடிவுக்கு விடுங்கன்றாங்க. ஆனால் அங்கே உட்காந்து 4 ஜால்ரா பசங்களுக்கு வந்து திரும்ப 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 வானளவு புகழுது. கொஞ்சமாச்சும் உங்கள் உடம்புல கூச்சம் வரல, டேய் நிப்பாட்டு பேச்சு, செருப்பால் அடிப்பேன். எடுத்த உடனே நீ வந்து முதல்வர் அது இதுன்னு சொல்லி இந்திய அளவு கொண்டு போய் பிரதமர் ஆகிடுவ போல இருக்குடா அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிப்பேன், நிறுத்துடா, அதெல்லாம் பேசாதீங்க, கட்சி வளர்ச்சியை பற்றி பேசுவோம். முதல் ஆண்டு ஃபஸ்ட் ஆண்டில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், ரெண்டாவது ஆண்டு என்னென்ன பண்ண போகிறோம், அடுத்த ஆண்டு என்னென்ன பண்ண போகிறோம், கட்சி வளர்ச்சி. அதுதான் நம்ம அந்த இளைஞருக்கு மத்தியில் ஒரு ஆழமாக அடுத்த முறை எடுத்தோன்னே முதல்வர் அந்த கனவோடு வந்து 26 தேர்தல் அது இல்லை ஃபெயிலியர்னும் போது எல்லா பசங்களும் துண்டை காணும் துணியை காணும்னு இப்போ போட்டிருக்கிற துண்டெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்ல, முதல்வர் அப்படிங்கறதெல்லாம் விஜய் பேசினாரா? இப்படி விஜய் பேசின மாதிரி எனக்கு தெரியலையே.
26 நாங்கள் வந்து எப்படி அண்ணா எப்படி எம்ஜிஆர் அதேமாரி அப்படின்னா என்ன அர்த்தம்? விஜய் பேசினாங்க
அது ஒரு தற்புகழ்ச்சி கிடையாது இல்ல, அது அங்க இருக்கவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயம் தானே சார்.
எப்படி நம்பிக்கை கொடுப்ப நீ? உன்னுடைய ஓட் பேங்கே நானும் சொல்றேன், ஒருத்தர் யாருமே அரசியலுக்கு வர்றது வந்து வேண்டாம்னு சொல்லலை.
அந்த மாதிரி சொன்னாதானே இப்ப எல்லாருமே பேசும்பொழுது அப்படித்தானே சொல்லுவாங்க.
அது கூத்தாடியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், குத்தியாரா இருக்கட்டும், கவலையே இல்லை, வரட்டும். வந்து நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்காக பணி செய்ய போகிறோம்.
அதுதான் அவரும் சொல்றாரு.
எங்கே சொல்றாரு?
விஜய் அதுதானே சார் சொல்றாரு. நாங்க முதன்மையான கட்சியா மாறுவோம், மக்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவோம் தான் சொல்றாரு.
எங்கே சொல்றாரு? அப்படி முதன்மையான கட்சி மாறும், நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், முதல்வர் ஆவோன்ற கனவுல தானே இருக்கீங்க நீங்கள்.
அது நல்லது பண்றதுக்காக தானே வரேன்றாரு அவரு.
அண்ணாவையும் நீ அண்ணாவையும் எம்ஜிஆரையும் எதுக்கு மேற்கோள் காட்டுற? அண்ணாவும் எம்ஜிஆரும் வந்தோடனே முதல்வர் ஆனாங்க, அதே மாதிரி நான் ஆவேன்ற.
என்னாலே அந்த மாதிரி முடியும், என்னை நம்பி நீங்க எல்லாரும் உழைங்கன்னு சொல்றாரு அவங்க தொண்டர்கள் கிட்ட. அதுல என்ன தப்பு இருக்கு?
அதை தான் சொல்கிறேன். அண்ணாவும் எம்ஜிஆரும் அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உன்ன மாதிரி கூத்தாடிட்டா இருந்தாங்க. எம்ஜிஆர் கூட சரி, 10 ஆண்டுகளுக்கு மேலே திமுக என்ற ஒரு அரசியல் கட்சியில் தொடர்ந்து பணி செஞ்சுக்கிட்டே இருந்தார். விளைவு தான் அவரால் ஆக முடிஞ்சது.
அது அண்ணாவே நீங்கள் எம்ஜிஆரையும் வந்து மேற்கோள் காட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு. நான் தேர்தலில் இறங்குறேன். வருகின்ற 26 தேர்தலில் நாங்கள் சந்திக்கிறோம். முதல் தேர்தல், முதல் அனுபவம். மக்களே நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அரசியலை. எங்கள் மக்களுக்கு, நீ சொல்கிறல எளிய மக்கள் எங்கிட்ட இருக்காங்க, எங்கிட்ட எளிய பிள்ளைகள் உங்ககிட்ட வராங்க. அந்த எளிய பிள்ளைகளுக்கு உங்களுடைய அரசியலையும் உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்களுடைய அழுகுரலையும் எல்லாத்தையும் சொல்லுங்க. அந்த மக்கள் கேட்டுட்டு வந்து அதுக்கு எதிர்த்து நாங்கள் வந்து அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகள் நாங்கள் போராடுவோம், இப்படி களத்தில் நிற்போம், உங்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், இப்படி சொல்லுங்கடா.
அவர் நார்மலா பேசினாலே அவரோட பேச்சை பார்த்து எல்லாரும் கதறாங்க, அலறாங்க, ஆளும் கட்சியே வந்து நம்மளை வந்து விமர்சிக்கிறாங்க. நம்ம வந்து ஜென்ரலா வந்து ஜனநாயக நாட்டுல யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொன்ன வாய்கள் எல்லாமே நான் கட்சியை ஆரம்பிச்ச உடனே மாத்தி பேசினாங்க அப்படின்னு சொல்றாரு.
உண்மையிலே சொல்லட்டுமா அப்படின்னு நீ தானே பில்டப் பண்ணிக்கிற. அப்படி யார் பேசுனாங்க?
ஏன் எல்லாரும் தானே பேசினாங்க தானே?
யார் பேசுனாங்க?
ஏன் இப்ப சீமான் அவர்கள் என் தம்பி வாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆமா, அவர் கொள்கைக்கு எதிராக நீ கரெக்டுமா?
அப்புறம் வந்த பிறகு கண்ணா பின்னான்னு திட்டினாரு.
இல்லை, நான் சீமான் தம்பின்னு சொன்னாரு, கொள்கைக்கு எதிராக போனேன், அதனால தூக்கி போடுறாரு அவரு. அவர் கொள்கை தமிழ் தேசிய கொள்கை.
அதைத்தானே அவரும் சொன்னாரு.
என்னன்னு
நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் வாங்கன்னு சொன்னாங்க. நாங்க வந்து பேசினோடனே ஆஹா நம்ம சொன்ன பொய்யெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிடுவான்டா இவன் பயந்து இப்ப என்னை எதிர்த்து எல்லாரும் பேசுறாங்க அப்படின்றாரு அவரு.
அது இல்லை விஷயம். சீமான் சொன்னது தமிழ் தேசிய கொள்கைன்னு சொல்லிட்டு இவருக்கு பெரியார் மற்றும் அம்பேத்கர் அப்படின்ற கொள்கையோட வரும்போது அப்போ இவர் என்ன பண்றாரு, இதை ஒத்து வர்றாரு அப்படின்னு எதிர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாரு. அது வேற யார் பில்டப் பண்ணா? நீ தான் இன்னும் அரசியலுக்கே இறங்கல, அதிகாரத்துக்கே வரல, ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்ட.
இப்ப சீமான் வீட்டு மேலதான் இப்ப பெட்ரோல் குண்டு போட போறேன்னாங்க. அவரும் வேணும்னா வாங்கிக்க வேண்டியது தானே.
இல்லை, நான் விஜயை பற்றி பேசினா நீங்கள் திரும்ப திரும்ப சீமான்கிட்டே ஏன் வரீங்க? நான் கேட்குறேன், எனக்கு புரியல ஒன்று. சீமானை வந்து விஜய் கூட ஒப்பிடவே முடியாது. அவர் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. இப்போ தான் வந்திருக்காப்புல, இன்னும் கூட முழுக்க வரல அவர். இன்னும் படத்தை நடிச்சுட்டு தான் இருக்கார், படங்களை நடிச்சுட்டு தான் இருக்கார், முழுக்க வரல அவர். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் சினிமாத்துவமாக இருக்குது. மாநாடுலேருந்து இப்போ நடத்தின முதலாம் ஆண்டு நிறைவு விழா வரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினிமாத்தனம், முழுக்க முழுக்க சினிமாத்தனம்.
இந்த மாநாட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவங்களை வந்து பேச வச்சிருந்தாங்க. இவ்வளவு நாளா வந்து அவர் வந்து வியூக வகுப்பாளரா இருப்பாரு அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் அடிபட்டுச்சு. ஆனா இப்போ வந்துட்டு இல்ல, சகோதரர், ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து பிரசாந்த் கிஷோரே வாயாட்டு சொல்லிட்டாரு, நாங்க வியூகம்லாம் வகுக்கல, நான் சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல தவெக கிடையாது அப்படின்றாரு அவர் பிரசாந்த் கிஷோர்.
சரி, இது நம்ம வந்து பெரிய அளவுக்கு கண்டனா போயிட்டு இருக்குல்ல. பிரசாந்த் கிஷோர் வந்தார், சந்திச்சார், 20 நிமிஷத்துக்கு 20 கோடி வாங்கினாருன்னு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய இமேஜையும் அவர் தக்க வச்சுக்கணும். அவரும் இப்போ ஒரு தன்ரஞ்சன் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கார் பீகாரில். ஆரம்பித்து பயங்கரம் பில்டப்பெல்லாம் விட்டார். நான் இவ்வளோ தொகுதி ஜெயிப்பேன், அவ்வளோ தொகுதி ஜெயிப்பேன்னு சொல்லி கடைசி எந்த தொகுதியும் டெபாசிட்டே வாங்கல அந்த ஆள்.
ஆமா.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ நாங்கள் அதில் இன்னொரு கருத்துன்னு சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனா பேசும்போது என்ன பண்ணுறாரு, பிரசாந்த் கிஷோர் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் ஆக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறாங்க அவர் வியூக வகுப்பாளராக வரல, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக வந்தான்னு சொல்லு.
ம் ம் ஃப்ரெண்டு மாதிரி தான், பிரதர் அப்படிதான் பேசுனாங்க.
ஆனா ஆதவ் அர்ஜுனா அதான் சொல்றேனே, அவனுங்களை அறியாம மாற்றி மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, அதை ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து தெய்வத்துக்கு சமமானவங்க எப்படி மாறி மாறி உண்மையை ஒத்துக்கிறீங்க பாருங்க அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவான்.
ஆஹா.
அதேமாரி தான் இவங்க மாறி மாறி ஆதவ் அர்ஜுனா பேசும்போது என்ன சொல்கிறான், இப்போ டெல்லி தேர்தலில் இப்போ இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து முழுக்க முழுக்க பிரசாந்த் கிஷோர் வந்து வெற்றி பெற வச்சு முதல்வராக்கினார். வெஸ்ட் பெங்காலில் வந்து மம்தா பானர்ஜியை வெற்றி பெற வச்சு முதல்வராக்கினார். பிரதமர் நரேந்திர மோடியை பிரதமராக்கினார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வகுப்பாளர் இன்னைக்கு நமக்கு கை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னது ஏன்?
வியூக வகுப்பாளர்.
நமக்கு ஒத்துழைப்பாக இருக்காருன்னு சொன்னது ஏன்? சும்மா வந்து இருக்க மாட்டான் அவன், காசுக்காக வரக்கூடிய நபர் தான் அவன். புரியுதுங்களா?
நேரடியா வியூக வகுப்பாளர் அப்படின்னா இப்போ சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி காசு கொழுப்பு அப்படின்ற பேச்செல்லாம் அடி வரும்.
இப்போ பேச்சு வருது. இப்போ நம்மளும் என்ன சொல்கிறோம், ஏன்டா உனக்கு அறிவு இல்லையா, நீ இன்னொருத்தனை இறக்குமதி செஞ்சு இப்படியெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? அப்போது காசு கொடுத்துட்டேன்னு சொன்னால் அவன் என் பேர் இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படி ஒன்றா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் பார்ப்பானுங்க.
ம். நிச்சயமா.
புரியுதுங்களா? அப்போ அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆஹா.
அதனால் அவன் சொன்னான்றதுக்காக வியூக வகுப்பாளர் இல்லைன்னு சொன்னால் அவன் வந்தே இருக்க மாட்டான்.
இப்ப ரெண்டாவது வருஷம் வந்துருச்சு, இன்னும் அடுத்த 2026 தான் இருக்கு. இப்ப இந்த இன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்கல்ல, தொண்டர்களை எல்லாம் கூப்பிட்டு, இது போதுமானதா இருக்குமா அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு? இதே மாதிரி தொடர்ச்சியா ஏதாவது பண்ணிட்டு இருந்தா ஏதாவது தேரும்?
அந்த சினிமா மோகம்டா, அந்த மோகம் இருக்கிற வரையிலும் இந்த சீன் ஓடும்,
ம். ஓகே,
அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். இதை தவிர வேறு எதுவுமே விஜய்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கே முழுக்க முழுக்க சினிமா தோணும்.
சரி பார்ப்போம், தொடர்ச்சி பார்ப்போம். இன்னும் நிறைய நாள் இருக்கு, தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.